ஆயிரத்தி இருபது கோடி லஞ்சம் வாங்கி வேற யாரு? அண்ணன் கே நேரு அமைச்சர் தான். நகராட்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி லஞ்சமாக பெற்றிருக்காங்க. ஊழல் பண்ணலைங்க, லஞ்சமாக மக்கள்கிட்ட நேரடியாக வலுக்கட்டாயமாக பிடுங்கியிருக்காங்க. வேலையை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதுலேயும் பிடுங்கியிருக்காங்க. இந்த துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததுலேயும் அவங்ககிட்டயும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. மனசாட்சி இருக்கா? இந்த காசு ஏன்னா அவங்களை வயிற்றுல ஒட்டுமா? ஆயிரத்தி இருபது கோடி ஏ உழைச்சி சம்பாதிங்கய்யா. ஆ எப்படி உங்களுக்கெல்லாம் சாப்பாடு வயிற்றுல ஒட்டுது? உங்கள் புள்ள குட்டிங்கெல்லாம் எப்படி சாப்பிடுது? சொத்து சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க நூறு இரநூறு லஞ்சம் வாங்கினீங்க, நீங்க பலே லஞ்சம் பலே கேடிங்களா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி லஞ்சம் வாங்கியிருக்கீங்க. லஞ்சத்தை என்ன அதாவது கண்டுபிடிக்க மாட்டாங்கன்றது எந்த நிலைமையில வாங்கியிருக்காங்கன்னா கட்சி நிதின்ற பேர்ல வாங்கியிருக்கீங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அந்த லஞ்சத்துல தான் இறங்கிட்டு இருக்கா? இவ்வளவு நாள் அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வர நிதி எல்லாமே லஞ்ச நிதி தானா? இதுல நீங்க மற்ற கட்சிகளை குறை சொல்லிங்கிறீங்க.